தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் அஜித் பட நடிகை மாரி செல்வராஜ் தனுஷ் காம்போல உருவாக போகிற படம் தள்ளி போகிறதுக்கான காரணம், பாகமதி பார்ட் டூ எப்போ ரிலீஸ் ஆகும், அடுத்த தளபதி அப்படிங்கிற கேள்விக்கு சிவகார்த்திகேயன் சொன்ன பதில், இப்படி நான் படித்த ட்ரெண்டிங்கில் இருக்க நியூஸ் எல்லாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணி ரிலீஸ் ஆன படம் தான் துணிவு. துணிவு படத்தில் ஹெச் வினோத்தோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது முக்கியமான சில காட்சிகள் நடிச்சிட்டு இருந்தப்ப சில இம்ப்ரவைசேஷன் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க மஞ்சு வாரியர். அதுக்கு ஹெச் வினோத் நீங்க இம்ப்ரவைசேஷன்லாம் பண்ணி நடிக்க தேவையில்லை, அதுக்கு உங்களுக்கு நான் வேற படம் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சூரியன் எஃப்எம்க்கு தந்த பேட்டியில மஞ்சு வாரியர் சொல்லியிருந்திருக்காங்க. இதனால தளபதி சிக்ஸ்டி நைன்ல மஞ்சு வாரியர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நியூஸ் பரவிட்டு இருக்கு. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமால முன்னணி நடிகா நடிச்சிட்டு வரவங்க தான் அனுஷ்கா ஷெட்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜி அசோக் டைரக்ஷன்ல அனுஷ்கா ஹீரோயினா பண்ணி ரிலீஸ் பண்ணப்பட்ட படம் தான் பாகமதி. இந்த படத்துடைய செகண்ட் பார்ட் கூடிய விரைவில் உருவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜி அசோக் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பார்ட் டூலையும் அனுஷ்கா முக்கியமான ரோல்ல நடிக்கிறாங்களா. ஃபர்ஸ்ட் பார்ட்டுடைய கதையை விட ரெண்டாவது பார்ட்டுடைய கதை இன்னுமே ஸ்ட்ராங்கா இருக்கிறதாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த படத்துடைய படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. பாகுபலி டூ உடைய பிரம்மாண்ட வெற்றிக்கு அப்புறம் அனுஷ்கா செட்டியுடைய பேரு சினிமால அந்த அளவுக்கு தலை தூக்கல. இப்போ தெலுங்குல காட்டி அப்படிங்கிற படத்துலையும் மலையாளத்துல காத்தனார் அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தையெல்லாம் முடிச்சுட்டு பாகமதி டூல நடிக்க போறாங்களா, இந்த படமாவது அவங்களுக்கு கை கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். கோட் படம் ஹிட்டா ஃபிளாப்பா அப்படிங்கிற பிரச்சனைக்கு வெங்கட் பிரபு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. நிறைய கலவையான விமர்சனங்கள் இருந்தாலுமே இந்த படம் இருபத்தஞ்சு நாட்களை கடந்து நானூத்தி ஐம்பது கோடி கடந்து இந்த படம் வெற்றிகரமா இன்னுமே தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. சில பகுதிகளில் இந்த படம் ஃபிளாப்பு, அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா அப்புறம் கேரளா பகுதியெல்லாம் நல்லா ஓடல, போட்ட காசு எடுக்க முடியல. இருந்தாலும் தமிழ்நாடு, கன்னடா, ஓவர்சீஸ், ஹிந்தி ரீஜியன்லாம் படம் நல்லா ஓடி பட்டை கிளப்பிருச்சு. ஓவராலாக பார்க்கும்போது படம் ஹிட் அப்படிங்கிற வெர்டிக்டை தான் பிடிக்குது. இதை கன்ஃபார்ம் பண்ற விதமா வெங்கட் பிரபு மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருக்காரு. ஜூனியர் என்டிஆருடைய முப்பதாவது படமான தேவாரா பேன் இண்டியன் லெவலில் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் டே ஒன்ல நூத்தி எழுபது கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிச்சு. படம் ரிலீஸ் ஆகி மூணு நாள் ஆச்சு. இது வரைக்கும் முந்நூறு கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணதை அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் படம் நல்லா இல்லை அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. ஜூனியர் என்டிஆருடைய ஃபேன்ஸ் டே ஒன்னுக்காக பட்டாசெல்லாம் வெடிச்சு பாலபிஷேகம்லாம் பண்ணி படத்தை ஆரவாரமாக கொண்டாடி இருக்காங்க. ரசிகர்கள் ஒரு படி மேலே போய் ஆந்திரால இருக்க ஒரு தேட்டரில் ஆட்டை வெட்டி அதனுடைய பிளட்டை ஜூனியர் என்டிஆருடைய பேனர் மேலே தெளிச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய ஆப்போசிட்டான ரியாக்ஷன் தான் வந்துட்டு இருக்கு. இந்த வகையில் நடிகை வேதிகா இதெல்லாம் மோசமானது, இதெல்லாம் நிறுத்திக்கங்கப்பா, அப்பா விஜயனையெல்லாம் வெட்டி கொள்ளாதீங்க, அதையெல்லாம் சித்திரவதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. டைரக்டர் அட்லி கமல்ஹாசனையும் சல்மான் கானையும் வச்சு புதுசாக ஒரு படம் டைரக்ட் பண்ண போறாராம். ஜவான் படம் ஆயிரம் கோடி வசூலுக்கு அப்புறம் அட்லியோடைய மார்க்கெட்டே வேற லெவல்ல போயிருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில டைரக்டர் அட்லி அல்லு அர்ஜுன் வச்சு ஒரு படம் பண்ண போறதா நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த படத்தை டிராப் பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறம் சல்மான் கானை வச்சு அடுத்த படம் பண்ண போறதா நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அந்த நியூஸ் இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கான். கமல்ஹாசனும் அந்த படத்தில் நடிக்கிறாராம். இந்த படத்துக்கு மியூசிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனிருத் தான் பண்றாராம். இப்போ வர நியூஸ் எல்லாம் கேட்கும்போது தளபதி சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறம் தளபதி முழுக்க முழுக்க அரசியல் இறங்க போறது கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னே தெரியுது. இந்த சுச்சுவேஷன்ல கோட் படத்தோடைய கிளைமேக்ஸ்ல துப்பாக்கியை புடிங்க சிவா அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் துப்பாக்கியை கொடுத்ததுனால அடுத்த தளபதியே சிவகார்த்திகேயன் தான், அதனால தான் துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி பயங்கரமா நியூஸ் போட்டு வராங்க. இந்த சுச்சுவேஷன்ல அமரன் பட ப்ரமோஷனுக்காக மலேசியா போயிருக்காரு சிவகார்த்திகேயன். அங்க சிவகார்த்திகேயன் ஸ்டேஜ்ல பேசிட்டு இருக்கும்போது அடுத்த தளபதி அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் கோஷம் போட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பண்ண சிவகார்த்திகேயன், ஒரே தளபதி தான், ஒரே தலை தான், ஒரே உலகநாயகன் தான், ஒரே சூப்பர் ஸ்டார் தான், இவங்களுக்கு அடுத்ததுனா அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இவங்க எல்லாத்தையும் பார்த்து தான் நான் சினிமாக்குள்ளேயே வந்தேன், அவங்கள மாதிரி நான் படம் ஹிட் கொடுக்கலாம், ஆனா அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது சரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு.